Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் சிறுகதை தொகுப்பு அத்தியாயம் அத்தியாயமாக ஒன் பை ஒன்னாக இனிமேல் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் அத்தியாயத்தோட நேம் அவர்கள் எனக்கு சுரேஷ் என்று பெயரிட்டார்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு மழை நாளில்தான் என்னை அவர்கள் இங்கு கொண்டு வந்தார்கள். என் அம்மா என்னுடன் இல்லாத நேரத்தில்தான் இவர்களால் என்னை இங்கு கொண்டு வர முடிந்தது. அந்த வீட்டில் இருந்த சிலருக்கு என்னையும் என் மூக்கில் இருந்த செங்காமட்டை கலர் பெரிய பொட்டையும் சுத்தமாக பிடிக்கவில்லை என்றாலும் கூட அந்த வீட்டில் உள்ள சிறுவர்களுக்கு எல்லோருக்கும் என்னை மிகவும் பிடித்து போய்விட்டது. என் வெள்ளை நிறமும் மூக்கில் மட்டுமுள்ள அந்த செங்காமட்டை நிறமும் என் ரோமத்தின் அடர்த்தியும் அவர்களுக்கு ரொம்பவே பிடித்துவிட்டது போலும். எல்லோரையும் மீறி என்னை அந்த வீட்டு நடு அறைக்கே கொண்டு போய்விட்டார்கள். என் காதுகளை தூக்கி பிடித்து நான் சுறுசுறுப்பானவனா வருவேனா என்று சோதித்து பார்த்தார் அந்த வீட்டு மூத்த கிழவன். அப்போது அந்த கிழவனின் மூக்கு ஒழுகி கொண்டிருந்தது. நான் வலியால் உடல் குலுங்கி சினுங்கிய போது மொத்த வீடும் நான் மிக மிக சுறுசுறுப்பானவன் என்று கத்தி கூச்சலிட்டது. என் நெற்றியில் ஒரு பிளாஸ்டிக் பொட்டை வைத்து கைத்தட்டி தனியாக சிரித்தாள் அந்த வீட்டின் கடைசி சிறுமி. வட்டமாக கிண்ணத்தில் பால் கொண்டு வந்து அதில் விரல் முக்கி என் நாவினில் வைத்தாள் அந்த வீட்டு எஜமானி அம்மா. ஆமாம், அவள்தான் எஜமானியாக இருக்க வேண்டும். மழையில் நனைந்து போன எல்லோரையும் தலையையும் அவள்தான் அதட்டி துவட்டி கொண்டிருந்தாள். ஏலா லூசு பயலுகளா, இந்த நாய்க்குட்டி வாலை பாருங்க, இப்போவே சுருட்டிக்கிட்டு முதுக தொடுது. இது குடும்பத்துக்கு ஆகாதுடா, போய் எங்கே தூக்குனீங்களோ அங்கே கொண்டு போய் விட்டுருங்கடா என்று ஒரு நாற்காலியில் அமர்ந்தவாறு சொன்னார் அந்த வீட்டு எஜமான். ஆனால் அந்த வீட்டு குழந்தைகள் என்னை அவர்களுக்கு பிடித்தமான தலையணை போலவோ இல்லை ஒரு வெளிநாட்டு பொம்மையைப் போலவோ கட்டிப்பிடித்து கொண்டதால் எனது வருகையும் எனது இருப்பும் அந்த வீட்டு எஜமானராலும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சச்சின், கங்குலி, ராஜா, விஜய் என எனக்காய் அவர்கள் தங்களுக்கு பிடித்தமான பெயர்களை யோசித்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக சுரேஷ் என்றார்கள் அந்த வீட்டின் மூத்த கிழவர். ஏனெனில் அந்த வீட்டில் என்னைப் போலவே ஆனால் முழு செங்காமட்டை கலரில் முன்னாடி ஒருத்தர் இருந்தானாம். ஒரு விபத்தில் கிழவரை காப்பாற்றி அவன் போய் சேர்ந்து விட்டானாம். ஆகையால் அவர்கள் எனக்கு சுரேஷ் என்று பிடிவாதமாக பெயர் சூட்டினார்கள். சுரேஷ், சுரேஷ், எலை குட்டி பைய சுரேஷ், இப்படித்தான் என்னை அவர்கள் அழைப்பார்கள். சில நேரம் மெதுவாய், சில நேரம் சத்தமாய். அந்த வீட்டின் எந்த அறைக்கும் சென்று வர எனக்கு அனுமதி உண்டு. எங்கு சென்றாலும் என்னை அவர்கள் அழைத்து செல்லாமல் போனதில்லை. அவர்களுக்கு என் அழகான அடர்த்தியான வெண்மையான ரோமங்கள் ரொம்ப ரொம்ப பிடித்து போயிருக்கும் போல. என் நேரமும் அதை யாராவது தடவிவிட்ட வண்ணமே இருப்பார்கள். நானும் நன்றி மறவாமல் என் முன்னங்காலை தூக்கி அவர்கள் மூக்கில் முகத்தில் முத்தமிட முயல்வேன். சில நேரம் சந்தோஷப்படுவார்கள், பல நேரம் அதட்டுவார்கள். ஆனாலும் அவர்கள் தீராத துக்கத்தையும் சந்தோஷத்தையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ள அவர்கள் தவறியதில்லை.
அந்த வீட்டு பெண்கள் தனிமையில் என்னிடம் என்னென்னவோ சொல்லி அழுது புலம்பியதை நான் யாரிடமும் இதுவரை சொன்னதில்லை. ஆனால் அந்த வீட்டின் ஆண்கள் யார் மீதோ உள்ள கோபத்தை என் மீது காட்டுவது எல்லோருக்கும் தெரியும். ஒரு நாள் அவர்கள் கிரிக்கெட் பார்த்து கொண்டிருந்த போது கொசுக்கடி மிகுதியால் நான் குரைத்து விட்டேன். அப்போது அந்த டெண்டுல்கர் அவுட் ஆனதற்கு நான் தான் காரணம் என ஒரு பக்கத்து வீட்டு பையன் அடித்து விட்டான். ஆனால் அந்த டெண்டுல்கர் யார் என்று இன்று வரை தெரியவில்லை. அவர்கள் எனக்கு சுரேஷ் என்று பெயரிட்டு இன்றோடு சரியாக 7 வருடம் ஆகிவிட்டது. நான் அந்த வீட்டில் அந்த மூத்த கிழவரின் சாவையும் அந்த வீட்டு எஜமானி அம்மையின் தங்கை திருமணத்தையும் பார்த்துவிட்டேன். கிழவர் இறந்தபோது உண்மையாகவே நான் அழுது அடக்கம் செய்யும் இடம் வரை அவர்கள் பின்னாலேயே போய் வந்தேன். எஜமானியின் தங்கை திருமணம் முடிந்து போனபோது அந்த வாகனத்தின் பின்னாடி மெயின் ரோடு முதல் கிணறு மடை வரைக்கும் நான் ஓடினேன். அவள் சினுங்கலால் சந்தோஷமாய் கோபமாய் அதட்டலாய் சிறு கல்லை என் மீது வீசி அந்த வீட்டிற்கு என்னை திருப்பி அனுப்பினாள். இப்போது எனக்கு வயதாகிவிட்டது. என் ரோமங்கள் என் உடம்பிலிருந்து உதிர்ந்து அந்த இடத்தில் புண்கள் வெடித்து கிளம்பியது என் குற்றமல்ல. மேலும் என் உடலில் இருந்து வரும் அந்த துர்நாற்றத்திற்கும் என் முதுகு புண்களை காக்கைகள் கொத்தி தின்பதற்கும் நான் பொறுப்பல்ல. ஆனால் இதற்கெல்லாம் அவர்கள் மீது நான் கோபப்படவில்லை. மாங்கோட்டத்தாலையும் ஐயா குட்டியையும் நான் தான் வெறிப்பிடித்து கடித்தேன் என்று சொல்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மாங்கோட்டத்தால் அந்த பல்லு போன பாலா போன கிழவி என் வாழை மிதிச்சு நசுக்கினதால் வலி பொறுக்க முடியாமல் கரித்து விட்டேன். அந்த ஐயா குட்டி கண் தெரியாத கபோதி ஒரு ஓரமாக படுத்திருந்த என் மீது பொத்தென்று விழுந்ததால் அவசரத்தில் பயந்து கடித்து விட்டேன். நான் எதையும் திட்டம் போட்டு செய்யவில்லை. அப்படி செய்யும் அளவிற்கு என் உடம்பில் எனக்கு இப்போது திறனும் இல்லை. அப்புறம் அப்படி ஒரு கடிநாயாக நான் வளர்க்கப்படவும் இல்லை. அதற்காக நான் ஏதோ செத்துப்போன கழுதை கறியை தின்னுட்டு வந்து கொட்டி பிடிச்சி எல்லாத்தையும் கடிக்கிறேன்னு இவர்கள் சொல்வது அபாண்டம். இதையெல்லாம் கேட்டுத்தான் என் இரக்கமில்லாத எஜமான் என் கண்களை ஒருமுறை கூட பார்க்காமலேயே எனக்கு மரண தண்டனை கொடுத்தான். ஏல பசங்களா, சுரேஷ் இனி தேராதுன்னு நினைக்கிறேன். கழுத கறியை தின்னு நோய் பெருசா ஆகி கொண்டு போய் அதிகமாகிறதுக்குள்ள எங்கேயாவது கொண்டு போய் கொன்று போட்டுருங்கடா. ஐயா அதெல்லாம் வேணாம், தாயா பிள்ளையா எங்கள் கூட வளர்ந்துட்டு கொல்லாம ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுங்க. இப்படி சொன்ன அந்த வீட்டு எஜமானி கொஞ்ச நேரம் அங்கு நின்றிருக்கலாம். ஆனால் அந்த சண்டாளி வேகமாக சமையலறைக்குள் போய்விட்டாள். அதெல்லாம் வேண்டாம், ஆற்றை தாண்டி வந்தாலும் வந்துடும், பேசாமல் கொண்டு போய் கயிறோட ரயில் தண்டவாளத்தில் கட்டி போட்டுடலாம். ரயில் அடித்து செத்துட்டா போகும், பாவம் நமக்கு வராதுல என்று பக்கத்து வீட்டு அண்ணாதுரை ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். அவரை ஒரு முறை கோபமாய் பார்த்து நான் குரைத்ததற்காக என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் அது என் கண்ணு முன்னாடி வேண்டாம்ப்பா என்று என் எஜமானன் உள்ளே போய்விட்டார். அவர்கள் என்னை ஏமாற்றுவதாக நினைத்து என்னை பிடிக்க எனது சோற்று வைத்தார்கள்.
எனக்கு ஏதோ அந்த நேரத்தில் சாக வேண்டும் என்று தோன்றியதால் சோத்தை தேடாமலேயே அவர்கள் பக்கத்தில் போய் நின்றேன். ஆனால் என் வாளைத்தான் ஆட்டவில்லை. 3 வாலிபர்கள் என்னை கயிற்றை கட்டி இழுத்து கொண்டு வந்தார்கள். நான் எந்த மறுப்பும் இல்லாமல் அவர்கள் பின்னாடி வந்ததை ஒருவர் பாவமோடு பார்த்தான். என்னை அவர்கள் அந்த ஆலமரத்திற்கு கொண்டு வந்த போதே எனக்கு தெரிந்துவிட்டது. அவர்கள் என்னை என் நண்பன் வெள்ளையனைப் போல போன வாரம் இந்த மரத்தில் தூக்கிலிட்டதைப் போலவே தூக்கிலிடப் போகிறார்கள் என்று. ஒருவன் மரத்தின் மேலே ஏறி கயிற்றை கிளையை தாட்டி போட்டான். என் கழுத்தில் அந்த கயிற்றின் சுருக்கி இறுக்கியது. ஒருவன் என்னை பார்த்து, யோ, நீர்தான் வரி கட்ட மறுக்கும் வாய் சவாலால் கட்டபொம்மனோ? இன்னும் சிறிது நேரத்தில் பாருமையா உன் முடிவை. ஆமாம், உன் கடைசி ஆசை என்ன சொல் என்றான். இன்னொருவன் ஒரு டம்ளர் தண்ணீர் கொண்டு வந்து என் முகத்தில் தெளித்து பாவத்தை போக்கினான். நான் தலையை உதற தூரத்தில் சிறுவர்கள் ஆர்ப்பரிக்க இந்த வாலிபர்கள் சந்தோஷ ஊளையிட என் கயிறு சுருக்கை கிளைக்கு அந்த பக்கம் நின்று அவர்கள் இழுத்தார்கள். என் கழுத்து எலும்புகள் முறிய தொடங்கியது எனக்கு நன்றாகவே தெரிந்தது. நான் வாலியால் ஓலமிட்டேன். ஆனால் என் வாயை நான் நாட்டவில்லை, ஆட்டப்போவதும் இல்லை. என் கண்கள் இருண்டது. அந்த முதல் நாள் மழை இப்போது பெய்தால் நன்றாயிருக்குமே என்று மனசு அத்தனை ஆசைப்பட்டது. நாக்கு என் வாயிலிருக்க மறுத்தது. என் அசைவற்ற எதிர்ப்பற்ற உடல் அவர்களுக்கு என் இறப்பை அறிவித்தது. ஆனால் நான் இறக்கவில்லை, இறந்து கொண்டிருந்தேன். என்னை இறக்கி தரதரவென பருப்பு குடோனுக்கு அவர்கள் இழுத்து கொண்டு போனது போலிருந்தது. சரளை கற்கள் என் ரோமமற்ற புன்னால் உடலை குத்தி கிழிப்பது எனக்கு நன்றாக தெரிந்தது. கிடங்குக்குள் போட்டுவிட்டு அவர்கள் கிளம்பும்போது சாவின் விளிம்பில் கிடந்தேன். இன்னும் சரியாக 2 நிமிடங்களிலோ அல்லது 4 நிமிடங்களிலோ நான் செத்து போவேன் என்று எனக்கு தெரியும். அப்போது ஒருவர் சொன்னார், மாப்பிள்ள, ஒரு வேளை சில நாய்ங்க காற்று குடிச்சு உயிர் வாழ்ந்தாலும் வாழ்ந்துருமாம்ல, அதனால ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி இந்த நாய்க்கு மேலே வச்சுட்டு போவோமா? அட போடா, பாவம் செத்து போச்சு, அதை போய் விடுவா. ஆமாம், இந்த நாய்க்கு பேர் என்ன? சுரேஷ், நான் சொன்னேன். நான் நன்றாக என் மூச்சை இறுக்க பிடித்து கொண்டேன். நான் சுவாசிக்க கூட விரும்பவில்லை. எக்காரணத்தை கொண்டும் நான் உயிர் பிழைத்துவிடக்கூடாது. நெஞ்சு முட்டியது, முட்டியது, இன்னும் முட்டியது, வெடித்துவிடும் அளவிற்கு முட்டியது. அவ்வளவுதான். இதோட மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் இல்லை ஃபர்ஸ்ட் ஸ்டோரி முடிஞ்சு. அடுத்தடுத்த ஸ்டோரியை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.